இந்த நிகழ்ச்சியில் இளைய தளபதி நடிகர் விஜயின் தந்தையுமான இயக்குனருமான திரு எஸ் எஸ் சந்திரசேகரன் நம்முடன் இணைந்துள்ளார். அவர் அன்புடன் வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம்.
வாங்க தம்பி, என்ன இந்த பக்கம்?
சும்மா காத்து வாங்கலாம் தான்.
எது கலவர பூமியில காத்து வாங்க வந்தீங்களா?
மாநாடு படத்துல முதல்வராக நடிச்சிருக்கீங்க. முதல்வராக நடிச்சதுனால உங்களுக்கு கொஞ்சம் ஆணவம் வந்துச்சா என்னன்னு தெரியல. இருக்கக்கூடிய முதல்வரை நீங்க வம்புக்கு இழுக்கிறீங்க.
அடே சிரிப்பு வேற.
தயவு பண்ணி கேட்காதீங்க.
மாநாடு படத்துல நீங்க முதல்வராக நடிச்சீங்கல்ல, காமராஜர் மாதிரியா, கருணாநிதி மாதிரியா, இல்ல எம்ஜிஆர் மாதிரியா?
தேவையில்லாம அதை கொண்டாந்து எதுக்கு இல்ல சொல்லுற? மூக்க பிச்சு புடி உன்னைய.
யாரை மனசுல வச்சுக்கிட்டு என் கதாபாத்திரம் படைக்கப்பட்டது அப்படின்றது தெரியும்.
இல்ல கருணாநிதி வச்சுதான்.
ஜனங்களுக்கு தெரியும்
கருணாநிதி வச்சு.
இன்னைக்கு பூரா விட மாட்டான் போல் இருக்கேன்.
நீங்க கருணாநிதி நீங்க நினைக்கிறீங்க, அதே போல படம் பார்க்குறவங்க நினைச்சிட்டு போ.
இதுல ஒரு வசனம்
சார், நீங்க எவ்வளவு என்னை கிண்டினாலும் என் வாயால வராது.
கரெக்டா பெல்ட் வச்சாங்கடா.
That might otherwise be infringing. Non-profit, educational or personal use tips the balance in favor of fair use.
மத அரசியல் இந்தியாவை குறிக்குதுன்றீங்க. அங்க ஆண்ட கட்சி ரெண்டு கட்சி, காங்கிரஸ், பாஜக. இருக்கக்கூடிய கட்சி பாஜக.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
மத அரசியல் நீங்க இங்கே கிடையவே கிடையாது சார்.
இங்க கிடையாது, இந்தியாவில் இருக்கு. நீங்க நம்மளும் இந்தியாவில் தான் இருக்கிறோம்.
இந்தியாவில் இருக்கு,
ஐயோ மகனே, அதை பத்தி யோசிக்கவே இல்லையே.
இந்தியாவில் இருக்கு மத அரசியல்.
கடந்து போலாமா?
முழு நேர அரசியல்வாதியான பிறகு இப்படியாப்பட்ட கேள்விகள்லாம் கேட்டீங்கன்னா கரெக்டாக சொல்லுவேன் சார்.
மௌன விரதம் இன்னைக்கு பூரா பேச மாட்டேன். வாய் இருக்கிறவன் மைக்கு வச்சு பேசினாலும் வியாபாரம் ஆக மாட்டேங்குது. நீங்க மௌன விரதம்னு வச்சீங்களேன், இப்ப பாருங்க.
அதாவது நீங்க வந்து கருணாநிதியுடைய ஆதரவாளர்,
கலைஞர் கருணாநிதியுடைய பக்தன், ஃபேனு, விசிறி, எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம்.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு
எல்லாம் உங்களுக்காக தான் மாமா.
எம்ஜிஆர் உடைய
இப்போ நான் ஒருத்தரை பற்றி நல்லா பேசிட்டு இருக்கும்போது இன்னொருத்தரை பற்றி ஏன் கேட்குறீங்க?
அதாலே வர்கீஸ்
அங்கதான் நிக்கிறான், வர்கீஸ் அங்கதான் நிக்கிறான், வர்கீஸ்.
கலைஞரை வந்து ஜெயிலில் போடுற மாதிரி போட்டு அந்த கம்பிகளுக்குள்ள அவர் உட்கார்ந்துருக்கிறத போட்டு கலைஞரின் நீதிக்கு தண்டனை. கலைஞரின் நீதிக்கு யார் தண்டனை கொடுத்துருக்காப்போ?
எம்ஜிஆர்.
நான் சொல்ல, நீங்க தான் சொல்றீங்க.
ஆஹா, நம்ம கிட்ட நம்ம கிட்டே போடுறேன், ஆரம்பிச்சிட வேண்டியதான்.
போஸ்டர்ல போட்டீங்க கருணாநிதி ஜெயில இருக்கிற மாதிரி.
அவர் ஜெயில போட்டிருக்காங்கல்ல?
அல்ல, அவரை போட்டிருக்காங்க. நீங்க தான் அரசியல் பேச மாட்டீங்களே.
அது வேற வாய், இது நார வாய்.
எம்ஜிஆர் தானே பார்க்கணுன்ற கூப்பிட்டுருக்காரு. என்ன பண்றது? என் மனைவியை கூப்பிட்டுட்டேன் கூட.
பயமா?
அட என்ன தலைவர, கொஞ்சம் பயந்தவன் தானே, பயப்படதான் செய்வான்.
இன்னொருத்தரை கூப்பிட்டு போனேன். என்னுடைய ஸ்டில் ஃபோட்டோகிராஃபர் அழகப்பன்னு சொல்லிட்டு.
சரி.
அவர்கிட்ட நான் என்ன சொல்லி கூட்டிகிட்டு போகிறேன்னா, அம்மாபுரம் தோட்டத்தில் என்னை மேலே கூப்பிட்டாரு, அடிப்பார்.
அடிப்பாரா?
அட கொஞ்சம் சும்மா இருயா, மனப்பாடம் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
நான் சொன்னேன் அடிப்பார்.
நான் கீழே இறங்கி வரும்போது சட்டையை கிழிச்சிட்டு வந்துடுறேன், நீங்கள் அப்படியே என்னை ஸ்டில் எடுத்துருங்க அப்படின்னு ஸ்டில் ஃபோட்டோகிராஃபர் கூப்பிட்டு போகிறான்.
அடே பேயில போவான். இல்லை இல்ல, நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு. காமிச்சிட்டா.
பயங்கரமான அரசியல்வாதி போல இருக்கு.
ஸோ அந்த அந்த கேள்விப்பட்டதை வச்சுக்கிட்டு இப்படி நான் செட்டப் பண்ணி நான் கூட்டிகிட்டு போகிறேன்.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
நாலரை மணிக்கு எனக்கு அப்பாயின்மெண்ட். கேளுங்க அதை.
சொல்லுங்க சொல்லுங்க.
எனக்கு பின்னாடி அப்பாயின்மெண்ட் கொடுத்தவங்களாம் மேலே போய்கிட்டு இருக்கிறாங்க.
கூப்பிட்டு அடிப்பார்.
ஆமாம், ஆறரை மணி வரைக்கும் நான் உட்காந்துருக்கேன். சைக்கலாஜிக்கலாக ஒரு பயம் வருமா வராதா?
பயந்துட்டியா? நீ சட்டை பண்ணுவியா?
கடைசியில் தன்னந்தனிமையாக நானும் என் மனைவி அந்த ஃபோட்டோகிராஃபர் அப்போ கூப்பிடுவார். இந்த ரெண்டு மணி நேரம் என் மனநிலைமை எப்படி இருக்கும்னு யோசனை பண்ணி.
பயப்படுறியா குமார்?
அந்த நேரத்தில் என்ன விடுதலை புலிகள் பிரச்சனைன்னு ஒன்று வந்துச்சு. தப்ப தப்பன்னு கீழே இறங்கி தப்பன்னு வெளியே போகிறார்.
நல்ல வேலை நான் பிழைத்துக் கொண்டேன்.
ஸோ அடுத்த நாள் நெக்ஸ்ட் டே ஆமாம், இல்லை நெக்ஸ்ட் டே கூட்டிகிட்டு போயிட்டாங்க.
மறுபடியும் அப்பாயின்மெண்ட்.
மறுபடியும் முதல்ல இருந்தா.
அதே போல் நாலரை மணிக்கு அப்பாயின்மெண்ட்டு, அஞ்சு மணிக்கு நான் போகிறேன். சேகர் உட்காருங்க, உங்கள் படத்தை நான் அஞ்சு தடவை பார்த்தேன். இந்த படத்தை நீதிக்கு தண்டனை.
நீதிக்கு தண்டனை,
ஓ, அப்படியா விஷயம். ஒரு நிமிஷம்.
நல்லா பண்ணியிருக்கிறேன். எம்ஜிஆர் பிக்சர்ஸில் படங்கள் பண்ணி பல வருஷங்களாச்சு, அப்படியே மூடி கிடக்குது. அந்த பேனரில் திருப்பி படம் பண்ணலான் இருக்கேன். வருஷத்துக்கு ரெண்டு மூணு படம் பண்ணுங்க.
பாத்தீங்களா
பாத்தீங்களா நண்பர்களே, என்ன ரோசனை பண்றானுவா.
எனக்கு எப்படி இருக்கும் சார்?
நினைச்சது ஒன்று, நடக்கிறது ஒன்று.
விரோதியை அடிக்கிறது ஒரு விதம், அந்த விரோதியை பாக்கெட்டில் போட்டுக்கிறது ஒரு விதம்.
ம்
பாக்கெட்டில் போட்டுக்கிறதுக்கு
செய்க தரமான செய்க. செய்கதா செய்கதா.
நான் அந்த இடத்துல மாட்டேன்லாம் சொல்ல முடியாது இல்லை என்னால்.
எப்படி சொல்ல முடியும்?
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு. சொல்றா.
நீங்கள் அப்பப்போ வாங்க, நான் சில ஐடியாஸ்லாம் கொடுக்குறேன். அதை வச்சுக்கிட்டு அவருக்கு சாதகமான படங்களை எடுக்கிறதுக்கு என்ன
கருணாநிதிக்கு எதிராக
இருக்கலாம்.
நடிகர் விஜய் எப்படி இருக்கிறாரு? உங்க மகன் எப்படி இருக்கிறாரு?
அவருக்கு என்ன சார், சூப்பர் ஸ்டார் நல்லா இருக்கார் சார்.
பிரச்சனைலாம் முடிஞ்சிச்சா? சுமூகமா ஆயிட்டீங்களா?
உரணிக்கு பிறந்த பையனை ஏண்டா பஞ்சாயத்து போடுற டிவி நோண்டுற மாதிரி போறேன் வரேன் போறேன் அதையே பிடிச்சு நோண்டுறீங்களா?
இல்ல ஒன்னும் இடைவெளி இருக்கா?
அப்பா பிள்ளையா இருக்கோம் சார்.
சும்மா இருக்கீங்களா?
ஓ, அப்போ உங்களுக்கும் உங்க அப்பாக்கும் பிரச்சனைங்கிறதெல்லாம் உண்மைதானா?
பிசினஸ்.
நாங்கள் அப்பா பிள்ளையா இருக்கிறோம்னு சொன்னால் அதில் என்ன இருக்கு?
நல்லா பேசிட்டு இருக்கீங்களா?
இல்லை, அது ஏன் நாங்கள் எப்படி இருக்குன்னா உங்களுக்கு என்ன?
ஐயோ, ரோஷம் வந்துருச்சு அண்ணனுக்கு. மோதி பாத்தலாமா? நீயா நானு? நான் நீங்க பேசுறத பார்த்தா அப்படியே உடம்புலாம் நடுக்குதுங்கண்ணா.
நடிகர் விஜய் படத்துக்கு முட்டுக்கட்டை போட்டது பயம் கருணாநிதி ஆட்சியில், திமுக ஆட்சியில். ஜெயலலிதா ஆட்சியில் முட்டுக்கட்டை போட்டது பயம்.
ஏமா, கரெக்ட் தான்.
பாஜக எதிர்ப்பு தெரிவிப்பது பயம்
இருக்கலாம்.
ஓ, நீ அப்படி வரியா?
அதிமுக, திமுக, பாஜக எல்லோருக்குமே விஜய்னா பயம்.
அந்த வார்த்தையே தப்பு.
என்ன அவரும் பிசுங்கிறாரு, நீங்களும் பிசுங்கிறீங்க?
உங்களுக்கு எல்லாம் ஒரே குழப்பமா இருக்குல்ல?
ஆமா, அதை விடுங்க.
கேரளாவில் பெருசாக அப்படி கிடையாது ஃபேன்ஸ். கே தமிழ்நாட்டிலையும் ஆந்திராவிலையும் உண்டு, கர்நாடகத்திலோட அப்படி கிடையாது.
மூணு வேளை நல்ல சோறு கிடச்சி, நல்ல வேலை இருந்து, நல்ல வீடு இருந்து, அடுத்த வேலை செலவுக்கு கவலைப்படுறதுக்கு பிரச்சனை இல்லாதவன் தான் இந்த மாதிரி வெட்டி விஷயத்துல பிரச்சனை அடிச்சு தேவையில்லாம வருத்தப்பட்டிருப்பான்.
ரெண்டுலையும் ஒரு ஹீரோ ஒரு ஷிப்ன்றது ஒன்று இருக்கும்.
அது சரியா தவறா?
இயற்கை தானே சார் அது.
இல்லை, எந்த மாநிலத்தில் இல்லை, இங்கே மட்டும் தானே நடிகர்கள் கொண்டாடுறாங்க தூக்கி வச்சுக்கிட்டு.
நான் நான் தவறுன்னு சொல்ல முடியாது.
எவ்வளோ பெரிய கேவலம் தெரியுமா? இல்லை வேற இப்படி ஒரு தேவையா?
அது நல்ல விஷயம் தானே.
அரசியலுக்கு வரணும், மக்கள் நல்லது செய்யணும்னு
இப்படி ஒரு இப்படி ஒரு ரசிகர்கள் கிடைக்கணுமே சார் ஒரு நடிகனுக்கும்.
இல்லை. ஒரு படத்தில் ஒருத்தர் ஹீரோனா நிஜத்துலேயும் ஹீரோவாக இருப்பாரா?
சாம்பார் ஆப்பு எனக்கு.
ஒரு நாள் ஹீரோ ஆகலாம்னு அவங்க நினச்சி கொண்டாடலாம். உடனே நீங்கள் கேட்பீங்க, விஜய் ஹீரோ ஒரு நாள் வருவார்னு நினச்சி கொண்டாடுறீங்களான்னு கேட்பீங்க.
நீங்கள் நினைக்கிறீங்க, அதை நான் கேட்குறேன், நினைக்கிறீங்க நீங்கள்.
ஆஹா, கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
நான் நினைச்ச நான் எல்லாம் அதெல்லாம் வந்து சார் ஒரு வருஷம் ஆச்சு.
நீங்கள் விஜய் வந்துட்டு அரசியலுக்கு வரணும்னு நினைக்கிறீங்க, ஆசைப்பட்டீங்க, விருப்பப்பட்டீங்க, கட்சி ஆரம்பிச்சீங்க.
அந்த என்னைக்கு கட்சி ஆரம்பித்து வேண்டான்னு சொன்னாரோ அதோடு நான் அரசியல் விட்டு ஒதுங்கிட்டேன் சார்.
ஏய், எனக்கே விபூதி அடிக்கலான்னு பார்த்தல நீ?
சிலர் மனசில் நினைப்பாங்க, வெளிப்படையாக பேச மாட்டாங்க. நான் மனசில் நினைக்கிறத பேசிக்கிறேன்.
அதுதான் அரசியல்.
உண்மையில் பேசினா அரசியல்வாதியா? அரசியல்வாதிங்க உண்மையே பேச மாட்டாங்க சார்.
கண்டிப்பாக இந்த நிகழ்ச்சியில் தங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல்வேறு கேள்விகளுக்கு மிகவும் அழகாக அருமையாக விளக்கம் அளித்தீர்கள். மிக்க நன்றி.
ரொம்ப நன்றி சார்.
பேசாம இருக்க அந்த ஆளு. ஆத்தி, என்ன ஆரன் சவுண்டு ஊழ சவுண்டா கேக்குது? என்ன அந்த ஆளு? ஏன் உசுறு இருக்கா இல்லையா? சொல்லி தலையா முதல்ல.
உன் உசுரை எடுக்காம என் உசுறு போகாதுலே.